ஒன்றிய அரசினுடைய சாதனைகளில் விஞ்சி நிற்பது மதவெறியா மொழி திணிப்பா? உண்மையிலேயே இந்த தலைப்பை எடுக்கிறதே வந்து திராவிடர் கழகத்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா பாஜகவினுடைய அந்த செயல் திட்டங்களை முழுமையாக பார்த்து விமர்சித்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தால் மட்டும்தான் இந்த தலைப்பை எடுக்க முடியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, எத்தனையோ இயக்கங்கள் இருக்கு, திமுக இருக்கு, பாஜக இருக்கு, RSS இருக்கு, எத்தனையோ இயக்கங்கள் இங்க இருக்கு. நாம் சார்ந்திருக்கக்கூடிய, நம் கொள்கை சார்ந்திருக்கக்கூடிய இயக்கங்களும் இருக்கு. நம்மளது வந்து பதவிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அதனால ஆனால் அரசியல் கட்சிகளை நினைச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு பதவி கொடுக்கணும், ஒரு பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மனிதனுடைய எந்த தகுதியை வச்சு பார்ப்பாங்க? மக்களுக்கு என்ன சேவை செஞ்சிருக்கிறாங்க, இது வரைக்கும் இந்த இயக்கத்துக்காக என்ன உழைச்சிருக்கிறாங்க, என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க இவங்க அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அவர்கள் இந்த சமூகத்திற்காக என்ன உழைத்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து பதவி கொடுப்பாங்க. ஆனா தொகுதிக்கு 2 கலவரம் பண்ணியிருக்கிறியா, ஒரு புக்கு போடுற அளவுக்கு பொய் சொல்லியிருக்கிறியா, குறைஞ்சபட்சம் 2-3 பாலியல் வழக்காவது உன் மேல இருக்கா, கந்து வட்டி வசூல் பண்ணிட்டு இருக்கிறியா, அடாவடி அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறியா, உனக்கு தான் பொறுப்புன்னு சொல்லக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அப்ப அவங்களுடைய அந்த சாதனைகள்ல விஞ்சி நிற்கிறது மத வெறியா மொழி திணிப்பு?
அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு தனி தகுதி இருந்தா மட்டும்தான் வர முடியும்னு அவங்க தான் சரியா வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா. அப்ப இந்த மதம் என்ன செய்யும், மொழி என்ன செய்யும், மத வெறி என்ன செய்யும், மொழி திணிப்பு என்ன செய்யும்? மதம் என்ன செய்யும்? மக்களை இனக்குழுக்களாக பிரிக்கும். மொழி எல்லோரும் ஒரே இனம் என்று எல்லோருக்கும் பறைசாற்றும். மத வெறி என்ன செய்யும்? ஒரு இனக்குழுவை இன்னொரு இனக்குழுவுக்கு அடிமைப்படுத்தும். மொழி திணிப்பு என்ன செய்யும்? ஒட்டுமொத்த இனத்தையுமே அழித்துவிடும். இதை நாங்க சொல்லல, யாரு முன்மொழிஞ்சா யாரு வழிமொழிஞ்சாங்கிறது தான் இங்க செய்தியே. 1938 இந்த மொழி திணிப்பு என்பது வெறும் மொழியை மட்டும் கொண்டு வர்றது கிடையாது, கலாச்சார படையெடுப்பு, பண்பாட்டு படையெடுப்பு. நம்முடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை சீரழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த மொழி திணிப்பு என்று முன்மொழிந்தவர் தந்தை பெரியார். அதை வழிமொழிந்தவர் யார் தெரியுமா? அதை 2025 பிப்ரவரி 21 வழிமொழிந்தவர் நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள். அவரும் அதே தான் சொல்றாரு. ஒரு நிலத்தை நாங்க கைப்பற்றணும்னா நாங்க என்ன பண்ணுவோம்? அதோட கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை அழிப்பதே சிறந்த வழி என்று தந்தை பெரியார் 1938 முன்மொழிந்ததை 2025 வழிமொழிந்து விட்டு சென்றவர் நம்முடைய இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள். இந்த இடத்துல மூன்றே மூன்று செய்திகளை மட்டும் சொல்லிவிட்டு இதற்கான சிறந்ததொரு தீர்ப்பை நடுவர் அவர்கள் தர வேண்டும் என்பதை வழிமொழிந்து விட்டு செல்ல இருக்கிறேன். முதல் விஷயம், என்ன மொழி திணிப்பு என்னங்க பண்ணும்? மொழி திணிப்பு முதல்ல யாருக்கிட்ட கொண்டு வராங்க அப்படிங்கறதான் செய்தி. எங்க கொண்டு வராங்க? 1938 ராஜாஜி இந்த மொழி திணிப்பை கொண்டு வந்த போதும் சரி, இப்ப கொண்டு வரப்பையும் சரி, பள்ளிகளை அவர்கள் குறிவைக்கிறார்கள். ஏன் பள்ளி மாணவர்கள் இந்த இந்தியை கத்துக்கணும், பள்ளி மாணவர்கள் இந்த மொழியை கத்துக்கணும், மும்மொழி கொள்கை இருக்கணும், பள்ளிக்கூடத்துல இதை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நிதி அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப அடுத்த தலைமுறை, அடுத்த சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய மாணவர்களை குறிவைத்து இன்றைக்கு மொழி திணிப்பை இந்த ஒன்றிய அரசு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அப்படி பார்த்தா அது எப்பேற்பட்ட ஒரு நம்ம முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி என்பதை நடுவர் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிறைய மாநிலங்கள் இருக்கு. இன்னைக்கு 135 கோடி மக்கள் தொகைகள் இருக்கிறோம். 135 கோடி தாண்டிய மக்கள் தொகையில் ஒருவருக்கு கூட தாய்மொழியாக இல்லாத இந்தியை இவங்க ஏன் திணிக்கணும்? இதற்கும் பதிலை தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிவிட்டா என்ன சொல்றாங்க? இந்தி மொழியை திணிக்கணுங்கிறது அவங்களோட லட்சியம் கிடையாது, சமஸ்கிருதத்தை திணிக்கணும். அந்த சமஸ்கிருதத்தின் வாயிலாக இந்த இனத்தை அடிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே இலக்கு என்று தந்தை பெரியார் சொல்கிறார். இது எவ்வளவு உண்மை என்பதை படித்து தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை படித்து பார்க்கிற பொழுது தெரிகிறது. நல்லா நினைச்சு பார்த்தோம்னா தெரியும், ஜாதிங்கிற சொல் தமிழ்ல கிடையாது, மதம்ங்கிறது தமிழ்ல கிடையாது. அப்ப இது எப்ப வருது அப்படின்னா, மொழி திணிப்பை அவர்கள் திணித்ததற்கு பிறகு, ஆரியம் இங்கே புகுந்ததற்கு பிறகு, சமஸ்கிருதத்தை நம் மீது திணித்ததற்கு பிறகுதான் ஜாதி வந்துச்சு, மதம் வந்துச்சு, ஜாதி ரீதியாக கலவரம் வந்துச்சு, மத வெறி வந்தது. அப்ப இந்த மொழி திணிப்பு தான் முதல் கட்ட இன அழிப்பிற்கானது என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னார், இன்னைக்கு 25க்கும் மேற்பட்ட மொழிகள் அழிந்திருக்கிறது. ஹிந்தி பெல்ட் பேசக்கூடிய மாநிலங்கள் 25க்கும் மேற்பட்ட தாய்மொழிகள் அழிந்து போயிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, தன்னோட கண்ணுக்கு முன்னாடி தான் பேசக்கூடிய, தன் முன்னோர்கள் பேசிய, தான் அப்பா அம்மா பேசிய மொழி அழிஞ்சு போறத ஒரு மாணவன் பார்க்கிறான் என்றால், ஒரு குழந்தை பார்க்கிறது என்றால், இதை விட மிகப்பெரிய துயரம் இங்க இருக்கா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணுக்கு முன்னாடி மொழி அழியுது, கலாச்சாரம் சீர்குலைகிறது, பண்பாடு சீர்குலைகிறது, தன்னோட முன்னோர் யாருங்கிறதே அந்த பிள்ளைகளுக்கு தெரியல. இன்னும் பல வருடம் கழிச்சு போனா இந்தி தான் என் தாய்மொழி, எனக்குன்னு தனியா அடையாளம் கிடையாது, எனக்குன்னு தனியா பண்பாடு கிடையாது என்பதைத்தான் அந்த மாணவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள். அதே நிலைமைதான் தமிழ்நாட்டுல இந்த மொழியை திணிச்சாலும் எங்க தமிழ் கலாச்சாரம் கெட்டு போய்விடும் என்பதை மிக சிறப்பாக அதை முன்கூட்டியே அதை தெரிவித்து இந்த மக்களுக்கு உணர்ச்சி ஊற்றி மொழி திணிப்புக்கு எதிராக இந்த மக்களை போராட வைத்த தலைவர் தந்தை பெரியார். நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த மொழி திணிப்புக்கும் மத வெறிக்கும் வந்து ஒரு நூலிழை வித்தியாசம்தான்.
இந்த மொழி திணிப்பை ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா மதவெறியை நுழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். உண்மையாகவே இந்த பள்ளிக்கூடங்களிலும் சரி கல்லூரிகளிலும் சரி இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்க்கிறார்கள். ஆனா வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது தெரியல. ஏன் தெரியல அப்படின்னா, இந்தி அந்த அளவிற்கு உங்களோட மொழி வந்து ராஜஸ்தானி இருக்கு, பீகார்ல ஒரு தாய்மொழி இருக்கு, குஜராத்ல ஒரு தாய்மொழி குஜராத்தி இருக்கு, இதெல்லாம் கிடையாது. இந்தி தான் உங்களுடைய தாய்மொழி என்பதை திணித்து அந்த மாணவர்களுடைய மன ரீதியாக அந்த மாணவர்களை மாற்றி இருக்கிறது. ஆகவே நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டிய பிரச்சனை ஒன்றிய அரசினுடைய சாதனை சோதனைகளில் விஞ்சி நிற்பது மொழி திணிப்பே என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்தில் பதிவு செய்து அமர்கிறேன். நன்றி.
முதல்வர் கொஞ்ச காலமா நீங்க வந்து கிரிக்கெட்ல வந்து தடுப்பாட்டம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதிரடி ஆட்டம்னு ஒன்று சொல்லுவாங்க. அண்மை காலமா முதல்வர் அடிக்கிற அந்த அதிரடி ஆட்டம் இருக்கு பாருங்க, ஒன்றும் புரியல. அதாவது ஒரு ஒரு பெரியார் தொண்டர் சின்னம் கொண்டு உணர்ச்சி வசப்பட்டு கடுமையான வார்த்தைகளில் பேசுற மாதிரி ஒன்றும் புரியல. அவர் தமிழிசை சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இந்திய பூரா அழிக்கிறாங்க திமுக காரங்க, வட மாநிலத்திலேருந்து வர்றவங்க எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. முதல்வர் ஒரு ட்வீட்டு போடுறாரு, தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் இந்தியில் அங்கே போகும்போது வடநாட்டுக்கு போகும்போது எப்படி படிக்கிறாங்களோ அப்படி அவங்களும் படிச்சுக்கிட்டுங்கிறார். அதே மாதிரி நர்மதா சொல்லும்போது அவர் வந்து எந்தெந்த மொழிகள்லாம் இந்தியினால் அழிஞ்சிச்சுங்கிறத அற்புதமான ஒரு பட்டியல் போடுறாரு. அதில் பட்டியல் போடுற பொழுது பீகாரில் இருக்கக்கூடிய மைதிலி, போஜ்புரி, அந்த பூரி, இந்த பூரி, அந்த பூரிதே வருது பாருங்க. மொழி பேரும் பூரின்னு வருது, விற்கிறதும் பூரி பேராகவே இருக்கு. அப்போ அவர் ஒரு பட்டியல் போடுறாரு. பட்டியல் போட்டோன்னா அந்த பட்டியல் வட மாநிலத்துக்கு போய் 2 நாளைக்கு முன்னாடி போஜ்புரி மொழியில அதை மொழிபெயர்த்து அந்த வட மாநிலங்கள் பூரா அது போய்கிட்டு இருக்கு. இப்ப ரங்கராஜ பாண்டே, அச்சிராஜாலாம் ஏன் கோவப்படுறாங்கன்னா அவங்க பீகார், என்னடா நம்ம மொழி அழிஞ்சு போச்சு செத்து போச்சுன்னு முதல்வர் சொல்லிவிட்டாருன்னு அவன் வெக்கப்படுறான். அதனால அவன் ரொம்ப கோவப்படுறான். இன்னொரு செய்தி, அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற வயசானவங்களுக்கு தெரியும் நமக்குன்னு ஒரு மொழி இருந்துச்சுன்னு. இப்ப இருக்கிற மாணவர்களா இருக்கட்டும் இளைஞர்களா இருக்கட்டும் அவங்களுக்கு நமக்கு ஒரு மொழி இருந்துச்சா, அந்த மொழி செத்து போச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கூட அந்த வாய்ப்புகள் இருக்கும். இப்ப அச்சிராஜாலாம் 2-3 தலைமுறைக்கு முன்னாடி நீங்க பீகார் தானேன்னு ஒரு செய்தியாளர் ஒரு முறை கேட்டுவிட்டார் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. உடனே கிடையாது, நான் ஒரு விவசாயி, தஞ்சாவூர் பக்கத்துல எனக்கு விவசாயம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு. அவங்க அப்பா காலத்துல அவர் வந்தாரு, இருந்தாரு, ரைட்டு ஓகே. அதே மாதிரி ரங்கராஜர் பாண்டேவே நீங்க பீகாரி ஆகணும், ஐயோ நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கேன், நம்ம நடிகர் விஜய் சேதுபதி வீட்டுக்கு அடுத்த வீடு தான் நான் அப்படின்ட்டாரு. ஒரு காலத்துல அங்கிருந்து வந்தவங்க தான். அதுக்கப்புறம் அவங்க போகவே இல்லை. அவங்க தமிழ்நாட்டிலே இருந்ததுனால தான் இவ்வளவு நாகரிகத்தோட இவ்வளவு ஒரு திறமையோட அவங்க இருக்கிறதுக்கு காரணமும் இங்கே வந்துட்டதுனால தான். நீங்க வந்து இது நம்ம தமிழிசை சொன்னாங்க, மாட்டு மூத்திரத்தை குடிச்சா எவ்வளவு நன்மைகள் இருக்கு தெரியுமான ஒரு மருத்துவராக சொன்னாங்க. அதே மாதிரி அச்சுராஜா சொல்றாரு, பாண்டே சொல்றாரு, நிறைய பேர் சொல்றாங்க. நமக்கு அதுல ஒன்றும் தப்பு இல்லை. மாட்டுக்கறியை நம்ம எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லி ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வட சென்னையில் ஒரு பெரிய அளவுக்கு நம்ம போராட்டம் பண்ணோம். என்ன போராட்டம் பண்ணோம்? மாட்டுக்கறியை சாப்பிட்டுட்டே போராட்டம் பண்ணோம். மாட்டுக்கறியை சாப்பிடுங்கன்னு சொன்னா சாப்பிட்டுக்கிட்டே நீங்க என்ன பண்ணணும்? பேட்டி கொடுக்கும்போது டம்ளர்ல மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டே பேட்டி கொடுக்கணும். ஏன் குடிக்க மாட்டேங்கிற? தமிழ்நாடு உன்னைய குடிக்க விடலை, தமிழ்நாடு உன்னைய குடிக்க விடலை. வட மாநிலத்தில் நீ குடிக்கிறன்னா வட மாநில சங்கி வேற, தமிழ்நாட்டில் இருக்கிற சங்கி வேற, ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள சங்கி வந்து புத்திசாலி சங்கி தான், அரசியல்ல பிழைப்புக்காக அங்கே இருக்கிறானே தவிர. அப்ப பார்ப்பனர்களே அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நீங்க இப்ப மத வெறியா மொழி திணிப்பான்னு பார்த்தீங்கன்னா, மத வெறிங்கிறது காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு அஸ்திவாரம் மாதிரி எப்போதுமே. நீங்க இந்த மத வெறியை வந்து மக்கள்கிட்ட ஒரு சோறு வடிவத்தில், கவனம் வடிவத்தில் இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு கொடுக்கறது அவனுடைய ரொம்ப கவனமாக இருக்கு. அப்படி அந்த மத அப்படிங்கிற அந்த ஒரு சோற்று உருண்டைன்னு வச்சுக்கிறோமே, சோற்றால் அடித்த பிண்டங்களே அப்படின்னு அந்த காலத்தில் அதிரடி அன்பழகனும் பெரியார் செல்வமா அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை. அப்ப அந்த அந்த சோற்று அந்த மத உருண்டையை கொடுக்குற பொழுது அதுக்குள்ளதான் அவன் இடஒதுக்கீடை மறைச்சு நம்ம இளைஞர்களுக்கு ஊட்டி விட்டுறான். நீட்டு எதிர்ப்ப அந்த போதைக்குள்ளதான் உள்ள திகுத்தி குழந்தைங்களுக்கு தேனில் கலந்து மாத்திரையை கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் அதுலதான் கொடுக்குறான். நம்மால அந்த போதை மத போதை உள்ள போகும்போது உள்ளுக்குள்ள ஒரு இடஒதுக்கீடுன்னு உள்ள ஒரு சாராம்சம் இருக்கே, அந்த இடஒதுக்கீடு நமக்கு என்ன பாதிப்பு, அதனால நமக்கு என்ன அந்த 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 எந்த ஒரு விஷயத்துலயும் அவனு சிந்திக்க வாய்ப்பு இல்லையே. உள்ள போனோம்னா போதை ஏறிடுது. என்னப்பா அதுக்குள்ள அடிச்சுட்டேன் நான், அந்த பாட்டு பாடினது கழிச்சிருப்பா 2 நிமிஷத்தை.
அது 50 செகண்ட் தான். அடுத்து
அப்ப பாத்தீங்கன்னா அப்படி அதை கூத்திடுறான். ஏன்னா இப்ப நம்ம முதலே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து எதுவும் தெரியாம அப்படின்லாம் கிடையாது. நீங்க இந்த 100 ஆண்டு 2000 வருஷ காலத்துக்கு நமக்கு பாரம்பரியம் இருக்கு, அது இருக்கு இது இருக்குன்னு நம்ம ஆள் சொல்லுவான். நமக்கு பாரம்பரியம் 100 வருஷம்தான். நீதி கட்சி ஆட்சி காலம் அந்த 100 வருஷம் தான் தமிழ்நாட்டுக்கு சொந்தம். அந்த 100 ஆண்டு காலத்துல இந்து மதம் இல்லையா, கோயில் இல்லையா, சாஸ்திர புராணம் இல்லையா, எல்லாமே இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. நம்ம தாத்தா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, அவங்களும் இந்துவா இருந்தாங்க, அப்பாவும் இந்துவா இருந்தாரு, கோயிலுக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஓட்டை மட்டும் உதயசூரியனுக்கு போட்டாங்க. அதுதான் வட மாநிலத்துக்காரருக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. என்னடா அது கோயிலுக்கு போறான், போயிட்டு வந்து நேரா வந்து குத்துறான்னா அரசியல்ல மதத்தை கலக்கக்கூடாதுங்கிறது நம்ம ஆட்களுக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு. அதனால நான் வந்து இந்து தான்ப்பா, நான் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குப்பா, ஆனா திராவிட இயக்கம் தான் எங்க வாழ்க்கைக்கு, வளர்ச்சிக்கு, கல்விக்கு, சமூக முன்னேற்றத்துக்கு திராவிட இயக்கம் தானே ரொம்ப தெளிவா இருந்தாங்க. என்ன ஒரு சோகம் தெரியுமா? தாத்தா இருந்தாரு, அப்பா இருந்தாரு, இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு அளவுக்கு அதிகமா போதைய ஊட்டி அவனை மழுங்கடிக்கிற அளவுக்கு அப்பாவும் தாத்தாவும் இந்துவா இருந்தாங்க, பையன் இந்துத்துவாவா மாறி வந்துகிட்டு இருக்கான். அது ஒண்ணுதான் இப்ப நமக்குள்ள சவாலா இருக்கு. அப்ப அந்த இளைஞர்களை இந்துத்துவா பக்கம் போகாம மீட்டு கொண்டு வர்றதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப அந்த அடிப்படையில பார்க்கிற பொழுது நான் இப்ப முதலே சொன்ன மாதிரி இப்ப குழந்தை திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த குழந்தை திருமணத்தை யாருமே செய்யறது இல்லை. அவங்க வலியுறுத்துவாங்க, குழந்தை திருமணத்தை யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த குழந்தை திருமணம் செய்யக்கூடாதுங்கிற அந்த விழிப்புணர்வை உண்டாக்குனவர் பெரியார். ஆனா அந்த பெரியார் அவங்க எதிர்ப்பாங்க. பெண்களுக்கு கல்வியை உண்டாக்குனது பெரியார், அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டாங்க, ஆனாலும் எதிர்ப்பாங்க. இடஒதுக்கீடு அனுபவிப்பாங்க, ஆனா பெரியார் எதிர்ப்பாங்க. பெரியாருடைய எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு அதை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் அந்த மும்மொழி விஷயம், இந்த இருமொழி விஷயமே, இருமொழி கொள்கையினாலதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆதரிக்கக்கூடிய அந்த சிறு குழுவாக இருக்கட்டுமே, இந்த இருமொழி கொள்கையினாலதான் அவங்க குடும்பம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்து இன்னைக்கு உலகம் முழுக்க இருந்தாலும் கூட அது இது வந்து நம்ம இருமொழினாலதான் நம்ம பயன்பட்டோங்கிறத சிந்திக்கக்கூடிய அளவுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் அந்த மத போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. அப்ப அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், இப்ப நம்ம இங்க இருந்து வடநாட்டுல ஏதோ ஒரு நாட்டுக்கு நம்ம போன் அடிச்சோம்னா, குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்னென்னமோ இருக்கும். அங்கே ஒரு போன் அடிச்சோம்னா, அண்ணே சொல்லுங்கண்ணே, அங்கே உள்ள ஆளு. நம்ம ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. இந்தியா முழுக்க தமிழ் பரவி கிடக்கு. ஏன்னா அவன் பூரா இங்கிருந்து வந்திருக்கான்ல, லீவுக்கு போகும்போது அங்கே போனாலோ எப்போவோ போனா ஃபோன் பண்ணா அவன் தமிழ்ல பேசுறான். அப்ப நமக்கு தேவை, நம்ம வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து உலகத்துக்கு போயிட்டோம். நம்ம ஆங்கிலத்தை பயன்படுத்தி ஆங்கிலம் எல்லா நாட்டிலையும் பேசுறோம் இல்லையா, அரபு மொழி பேசுறோம், ஆசிய மொழி பேசுறோம், ஆப்பிரிக்க மொழி பேசுறோம், என்னென்னமோ மொழிகள் நமக்கு பேசணும், என்ன தேவையோ அதை பேசிக்கிறோம். இப்ப ஹிந்தியில உள்ளவன் அவன் ஹிந்தி எழுத படிக்க கூட தெரியாதவன் கூட இன்னைக்கு தமிழ் பேசுற அளவுக்கு வந்துட்டான். அப்ப அவனுக்கு என்னென்ன தேவையோ அதை பண்ணிக்கிடுவாங்க. இந்த இடையில பார்ப்பனர்கள் வந்து இந்தியர்களுக்கு வந்து உனக்கு என்ன மொழி வேணும்னு சொல்றதுக்கு இவன் யாரு? நமக்கு தமிழ்நாடு வடநாடு நமக்கு பகை கிடையாது. அவன் வடநாட்டுல இருக்கான், அவன் என்ன படிக்கிறானோ படிச்சுக்கிறான் போறான். பார்ப்பனர்களுக்கு என்ன விஷயம் என்ன வந்துச்சு? சரி, இப்ப நம்ம எல்லா நாட்டுக்கும் போறோம், ஆப்பிரிக்காவுக்கு போறோம், எந்த மொழியை வேணாலும் படிச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்கு, நம்ம படிக்கிறோம். தமிழர்கள் இல்லாத இடம் இல்லை. ஏதாவது ஒரு நாட்டுக்கு போனேன், நான் சமஸ்கிருதம் கத்துக்கிட்டேன்னு ஒரு வாய்ப்பு இருக்கா? சமஸ்கிருதத்துக்கு நாடு இல்லை, சமஸ்கிருதத்துக்கு பேசுறதுக்கும் ஆள் இல்லை, மாநிலமும் இல்லை, எதுவும் இல்லை.
மாநிலம், ஊரு, மாவட்டம்
ஆனா வருஷ வருஷம் 100-200 கோடி மட்டும் ஒதுக்குறாங்க. 1000 கோடி வருஷ வருஷம் ஒதுக்குறாங்க, 1000 கோடி. அதை வச்சு என்ன பண்றாங்க? அப்ப என்ன ஒரு விஷயம், அக்ரஹாரத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
பிரிச்சு பிரிச்சு அக்ரஹாரத்துக்கு அனுப்புறாங்க.
இப்ப பார்ப்பனர்களுக்கு என்ன ஒரு சிக்கல்னா, நம்ம தமிழ் தேசியம் பேசுறோம், தமிழ் தேசியம் பேசுனது நம்ம தான், தமிழ் தேசியம்னாலே நம்ம தான். இப்போ இடையில ஒரு 10 வருஷமா ஒருத்தன் வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் நிலத்தை பிடிச்சிட்டேன் கிழிச்சிட்டேன் எரிஞ்சிட்டேன் சிக்கிட்டான்னா அவன் நல்லா சிக்கிட்டான். ஆமாம், இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால இப்ப பார்ப்பனர்களுக்கு என்ன ஒரு சிக்கல்னா, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்திய திணிச்சு தமிழ்நாட்டை சிதைக்கணும் அழிக்கணும்னு இல்லை, எல்லா மாநிலத்திலையும் வட மாநிலத்துல பூரா அவன் சொல்றதை தானே கேட்குறாங்க, அவன் சொல்ற அளவு தானே மூத்திரத்தை குடிக்கிறாங்க. இப்ப வெறும் மூத்திரத்தை மாட்டு மூத்திரத்தை குடிச்சா கஷ்டமா இருக்கு, சாணியை சாப்பிட்டுட்டு குடிக்கிறான். நம்ம இட்லி சாப்பிட்டுட்டு டீ குடிக்கிற மாதிரி. அதை வீடியோ வேற எடுத்து பரப்புறாங்க. அப்ப என்னன்னா பார்ப்பனர்கள் என்னன்னா, இதான் கடைசி பாயிண்ட், பெல் அடிச்சிடாத. வந்து என்ன ஒரு விஷயம்னா, பார்ப்பனர்கள் வடநாட்டுல எல்லா மொழிகளையும் அவன் தான் அழிச்சான். இப்ப தமிழ்நாட்டுல அழிக்கிறதுக்கு அவன் ஒரு 80 வருஷமா அவன் ரொம்ப காலமா போராடி முடியாதது இது ஒன்னாதான் இருக்கும் போல. அது என்ன ஒரு விஷயம்னா, அவனுக்கு சொந்த நாடு இல்லை, அவனுக்கு சொந்த மொழி இல்லை, எனக்கு இல்லாத ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருக்கக்கூடாது. அப்ப நம்ம தமிழ் தேசியம் பேசுற மாதிரி இந்தியா முழுக்க பார்ப்பன தேசியத்தை அவன் அந்த தேசியமா அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டானே தவிர பார்ப்பனிய தேசியத்தை உருவாக்குறதுக்காக தான் இந்த மொழியை பூராத்தையும் அழிச்சிட்டோம்னா பொதுவாக. மற்றபடி சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. இப்ப பெரியாரே சொல்லியிருக்காரு, சமஸ்கிருத இந்திய சொல்ற மாதிரி சமஸ்கிருதத்தை நீங்கள் படித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் சொல்றாரு 442 பேர் தான் இந்தியாவிலேயே பேசுறாங்கன்னு பெரியார் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கிற போது இந்த மொழி திணிப்பு அப்படிங்கிறது பார்ப்பனர்களுக்கு எல்லா வகையிலையும். அப்ப இன்னைக்கு எது இந்த மத போதைன்னு நான் ஏன் சொன்னேன்னா, 2 3 4 5 இடத்துல மதம் மதம் வந்துட்டதுனால தளபதி பாண்டியன் இவரையும் எங்கள்கிட்ட தான் பேசிட்டாருன்னு சொல்லக்கூடாது. அந்த மதம்ங்கிற சோத்து கவலையில வச்சு இடஒதுக்கீடை கொடுப்பாங்க, இந்தி திணிப்பை கொடுப்பாங்க, நீட்டை கொடுப்பாங்க, பல்வேறு விஷயத்தை கொடுக்குற பொழுது எந்த வைரஸால தாக்கப்பட்டிருக்கோமோ அதுக்கு எதிரான சிகிச்சை தான் நமக்கு தேவை. ஆக இன்றைய சூழல்ல அந்த தலைப்புல இன்றைய சூழல் ஒன்று இருக்கு. அந்த இன்றைய இன்னைக்கு நீங்க தலைப்பெல்லாம் மாத்தி கேள்வித்தாளை மாத்தி விட்டுட்டா நாங்க மனப்பாடம் பண்ண ஆன்சரை சொல்லாம இருக்க முடியாது. இன்றைய தேவைக்கு எது முக்கியம் அப்படின்னா அந்த மொழி திணிப்பு தான் முக்கியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.